பெண் ஓதுவார்கள் இங்கே மேடையிலே ஆற்றும் என்பதை அடையாளப்படுத்தி காட்டுகின்றார் நம்முடைய கந்த கடவுள். செந்தில் மாநகரிலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு இந்த திருத்தலத்திலே வந்து தங்குகின்றார். தேவர்கள் வந்து முருகப்பெருமானை வழிபடுகின்றார்கள். அப்போது சேவலும் மயிலுமாக இருக்கக்கூடிய சூரபதுமனிலே தான் வணங்குகிறார்கள்.
ஸ்க்ரீனில் தெரியலையா அப்படி?
ஸ்க்ரீனில் தெரியாதுல, கேமராவுக்கும் ஸ்க்ரீனுக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும், பிளிங்க் ஆகும்.
ஆனால் அவர்கள் முன்பு என்னை வழிபடுகிற போது என் மீது இருந்த பயத்தினால், என் ஆணவத்தினால் பணிந்து என்னை வணங்கினார்கள்.
அந்த வெளிச்சம் அடிச்சா கொஞ்சம் பிளிங்க் ஆகுது பார்த்தியா?
ம் ம்.
ஆனாலும் இப்போ உங்களுடைய அன்பன் என்கின்ற பக்தியினால் என்னை வணங்குகிறார்கள் என்று பக்தனை வாழ வைத்த கடவுளைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம்.
ரொம்ப ஓவர் வெளிச்சம் அப்படி இதாக இருந்துச்சுன்னா பிளிங்க் ஆகும்.
ஆனால் பகைவனையும் வாழ வைத்த கடவுள் யார் என்று சொன்னால் நம்முடைய செந்தில் ஆண்டவர்தான் என்பதற்கு இந்த திருத்தலமே ஒரு சாட்சி. தன்னை எதிர்த்த சூரனையும் பதுமனையும் சேவலும் மயிலுமாக மாற்றிய பெருமான் அவருடைய திருவடியிலேயே இன்றைக்கு அதற்கு அடைக்கலம் தந்திருக்கிறார்.
அலாரம்.
யாரெல்லாம் முருகப்பெருமானை வழிபடுகிறார்களோ அவர்களெல்லாம் சேவலையும் மயிலையும் வழிபட்டே ஆக வேண்டும். அதனால்தான் மிக அழகாக அவரை போற்றுகிற போது சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றியே என்று சேவலையும் மயிலையும் போற்றுகின்ற தன்மையை நமக்கு அருளாளர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த சேவர் கொடி நம்மை அழைக்கின்றதாம். மனிதர்களே எழுந்திருங்கள், ஞான சூரியன் வருகிறான், எல்லோரும் எழுந்திருங்கள் அப்படின்னு கொக்கரக்கோடு நம்மளை கூவி அழைக்கின்றது. அந்த முருகப்பெருமானுடைய மயில் வாகனமானது பக்தர்கள் எங்கெல்லாம் அழைக்கின்றார்களோ அங்கெல்லாம் அவனை அழைத்து செல்லுகின்றதாம்.
எவ்வளோ தூரம் இருக்கு வரா?
அதை மிக அழகாக அருணகிரி பெருமான் சொல்வார். நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து ஏற்றுவார் சிவயோகிகளை, காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே என்று சொன்னார். நீலச்சிகண்டியில் ஏறி பக்தன் எப்போது அழைத்தாலும் அப்போது ஓடி வந்து அனுகிரகம் செய்யக்கூடிய கந்த கடவுளை நாம் அனைவரும் நம்முடைய
மாற்றிட்டாங்களா மாற்றலையா?
ம்.
செந்தமிழால் பாடி முருகப்பெருமானை பரவி
மாற்றிட்டாங்களா மாற்றலையா அந்த இதை?
தெரியலையே.
தமிழ் மந்திரங்கள் முழங்க இங்கே மேடையிலே இருக்க, அதே போல நம்முடைய ஓதுவாமூர்த்திகளால் தமிழ் வேத மந்திரங்கள் முழங்க சீரோடும் சிறப்போடும் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது. வேறு எங்கும் பார்த்திராத வண்ணம் இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் தான் யாகசாலை துவங்கிய முதல் நாளில் இருந்து 108 ஓதுவா மூர்த்திகள், ஆண் ஓதுவா மூர்த்திகள், பெண் ஓதுவா மூர்த்திகள், பக்கவாத்திய கலைஞர்கள் என 134 ஓதுவா மூர்த்திகள் 24 மணி நேரமும் இடைவிடாத அகண்ட பாராயணமாக முருகப்பெருமானுக்கு தமிழ் வேதத்தை விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள் என்பது பாராட்ட வேண்டிய, போற்ற வேண்டிய ஒரு அற்புதமான செயல். கைத்தட்டலாம் நினைக்கிறேன், கொஞ்சம் பேர் தான் கைத்தட்டீங்க, நல்லா தட்டலாமே. 24 மணி நேரமும் இரவும் பகலும் 24 சிவசுப்பிரமணியனுக்கு விசால்.
அரோகரா அரோகரா.
பாலசுப்பிரமணியனுக்கு, குமார சுவாமிக்கு, பழனி பால தண்டாயுதபாணிக்கு, குழந்தை வேலப்பனுக்கு, ஞான தண்டாயுதத்திற்கு, வேலாயுத சுவாமிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. மூலஸ்தான விமானத்திலே
திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. பழனி மலை முருகனுக்கு அரகரோகரா. பழனி மலை முருகனுக்கு அரகரோகரா. அங்கே உள்ள முருகனுக்கு அரகரோகரா. முருகனுக்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா. ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா. ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. தேவசிறை மீட்டவர்க்கு அரகரோகரா. தேவரி சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா. தேவ சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா. தேவ சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா. அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா. அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா. தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா. சக்தி வடி வேலனுக்கு
தீபாராதனை காட்டப்படுது. தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்திலும் தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்திலும் தீபாராதனை காட்டப்படுகிறது. பக்த கோடி பெருமக்கள் எல்லாரும் அந்த தீபாராதனையை இருந்த இடத்திலே இருந்தே தொட்டு ஒப்பிக்கணும்.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா. சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா. சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா. சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா. வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா. வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா. வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா. வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா. வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா. வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா. அரோகரா, அரோகரா, அரகரோகரா. அரோகரா, அரோகரா, அரகரோகரா. அரோகரா, அரோகரா, அரகரோகரா.
பார்த்தீங்களா familys, நம்ம முருகர் கோவிலில் இப்படி தான் தீர்த்தம் தெளிப்பாங்க ட்ரோன் மூலமாக. ஏன்னு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்த கொடிய மக்கள் இருக்கும் பட்சத்தில் நம்ம தனியாக இது பண்ண முடியாது. அதனால ட்ரோன் மூலமாக தான் தெளிப்பாங்க. உங்களுக்கும் கேட்டிருக்கும் familys, எல்லாரும் முருகர் அருள் பெறுவதற்காக வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என சொல்லி சொல்லி எல்லாரும் முருகனோட அருளை பெற்றுட்டு இருந்தாங்க. உங்களுக்கும் முருகர் அருள் வேணும்னா மறக்காம வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என சொல்லிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கும் முருகரோட அருள் கிடைக்கும். அப்படியே நம்ம வீடியோட எண்டிங் வந்துட்டோம் familys. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் முருகரோட அருள் பெற்றுட்டு எல்லாரும் வீடு திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் சரி லேட்டாக கிளம்புனா வீட்டு போக டைம் ஆயிரும்ட்டு நம்மளும் நம்ம ஃபேமிலிஸோட விருட்டு விருட்டுன்னு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், அதனால சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு கூட்டத்தோட கூட்டமாகவே போயிட்டு இருந்தோம்.
இந்த வீடியோ பார்த்ததுனால உங்களுக்கு முருகர் அருள் கிடச்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க familys. சரி, ஓகே familys, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye. Thank you families, love you so much families.
வாழ்க்கை ஒரு மேடுடா, அதுல பார்க்காம ஓடுடா, லைக் பட்டனை போடுடா, உன் கருத்தை கமெண்ட்ல சேருடா.
ஃபேமிலிஸே, ஒன்று சொல்ல மறந்துட்டேன். மறக்காம நம்ம சிங்சான் மாப்பிள்ளை சொல்கிறத எல்லாரும் கட்டாயமாக ஃபாலோ பண்ணிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
ஓகே families, பாய்.